ஆண் பெண் இருவர் உடலுறவு கொள்ளும்போது ஒரு பெண்ணுக்கு மரணம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரப்படி கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது சந்திரனுக்கு முன்னும் பின்னும், அப்போது சுந் சந்திரனுக்கு முன்னும் பின்னும் அப்படின்னா சந்திரனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகம், அதாவது தனம் வாக்கு குடும்பஸ்தானம். அதே போல் சந்திரனுக்கு பனிரெண்டாம் பாவகங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாவகம். அந்த பாவத்திலே நிற்கக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய அந்த கோள்கள் அது வந்து தீய கோள்களாக இருந்தால், அதாவது தீய கோள்கள்னால் இயற்கை சுபர் இயற்கை பாவர் என்ற கோள்கள் உண்டு. அது மாதிரியான தீய கோள்கள், தீய கோள்கள்னால் இயற்கை பாவிகள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது, இது மாதிரியான கிரகங்கள் அந்த நிலையிலே சஞ்சரித்தால் அந்த பெண்ணுக்கு அரிட்டம் எனக்கூடிய மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும்.